வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் எழுதிய திருவகுப்பின் 25 பகுதிகளில் ஒரு பகுதி வேல் வகுப்பு. வேல் வகுப்பை வேல் மாறலாக வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளால் மாற்றி அமைக்கப்பட்டது. இது ஒரு நோய் தீர்க்கும் ஔஷத மந்திரம். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவதற்கு இது ஒரு மாயாஜால மந்திரம் என்றும் கூறலாம். மனிதன் கைவிரித்த விஷயங்களை கடைசியில் தெய்வத்திடம் விட்டுவிடுவது போல் இந்த வேல்மாறலை படித்தால் தீராத பிரச்சனையும் தீர்கிறது. வேல் வகுப்பின் 16 பாடல்களை முன்னும் பின்னுமாய் மாறி வரிசைப்படுத்தி மொத்தம் 170 முறை வரும்படி அமைத்திருக்கிறார். இதுபோல பல முறை படிக்கும்போது உடலில் ஒரு மந்திர அதிர்வலைகள் ஏற்பட்டு உடல் சுத்திகரிக்கப்படுகிறது. உடலும் மனமும் லேசாக இருப்பதை உணர முடியும். தெளிவான சிந்தனையும் நம்பிக்கையும் பிறக்கும். வள்ளிமலை சுவாமிகள் ஏன் வேல் வகுப்பின் 16 பாடல்களை வேல் மாறலாக மாற்றி 170 முறை படிக்குமாறு வரிசைப்படுத்தி இருக்கிறார் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். அருணகிரிநாதர் தான் தியானத்தில் மனக்கண்ணில் கண்ட காட்சிகளையே திருப்புகழ் பாடல்களாக வடிவமைத்துள்ளார். அதேபோல் வள்ளிமலை சுவாமிகள் வேல் மாறலை எழுதும்போது மயிலை தன் அகக்கண்ணில் உணர்ந்ததனாலோ மயில் தோகையின் அமைப்பை கொண்டு இந்த பாடல்களை வரிசைப்படுத்தி இருக்கலாம். மயில் தோகையில் 4 விதம் உள்ளது. அது ஒவ்வொன்றாக அடுக்கடுக்காய் வரிசையில் அமைந்திருக்கும். ஒரு சராசரி வளர்ச்சி பெற்ற ஆண் மயில் 170 கண்களை கொண்டது. கண் என்பது தோகையின் நடுவில் இருக்கும் கருநீல நிறத்தில் உள்ள வடிவம். மயிலின் வளர்ச்சியையும் வாழ்நாளையும் பொறுத்து அது மாறுபடும். ஆகவே மயில் தோகையை அடிப்படையாக கொண்டே இந்த பாடல்களை சூட்சமமான மறைபொருளை உள்ளடக்கி வரிசைப்படுத்தி இருக்கலாம் என்று தோன்றுகிறது. மயில் ஒரு ஆவரண சக்தி. முருகன் மயில் மீது ஏறி நம் மாயை என்னும் அஞ்ஞானத்தை தனது பிடியில் வைத்து நம்மை நல்வழி நடத்துகிறார். முருகன் என்றால் வேலையும் மயிலையும் தனியாக நாம் பார்க்க முடியாது. இம்மூன்றும் சேர்ந்தே முழுமை அடைகிறது. வேல் ஞானத்தின் அடையாளம், மயில் முக்தியின் அடையாளம். வேல் மாறலில் வேல் ஒரு ஆயுத பாதுகாப்பு, மயில் ஒரு மந்திர பாதுகாப்பு. வேலும் மயிலும் நமக்கு துணையாக இருப்பது முருகனே நம்மிடத்தில் இருப்பதற்கு சமம்.
இறைவனை இசையால் வசியம் செய்யலாம். 48 நாட்கள் சங்கல்பம் செய்து படிக்கும்போது முருகன் நம் பிரச்சனைக்கான தீர்வை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறார். தடைகளையும் சிக்கல்களையும் முறியடித்து தம் பக்தர்களுக்கு விதியில் இல்லாததையும் செயல்படுத்தி காட்டுகிறார். அவ்வளவு சக்தி வாய்ந்தது மந்திரங்கள். நம் கர்மவினை காரணமாக நாம் அனைவருமே தினசரி வாழ்வில் நோய்களாலும் பண தேவைகளாலும் மன உளைச்சல்களாலும் சண்டை சச்சரவுகளாலும் எதிரிகளாலும் ஏதாவது ஒன்றிலாவது அகப்படுவோம். வேல் மாறலில் இவை அனைத்திற்கும் தீர்வு இருக்கிறது. எந்த பிரச்சனையை முதலில் எங்கு சரி செய்ய வேண்டும் என்பதை இறைவனே முடிவு செய்கிறார். எனவே நாம் வேண்டிக் கொண்டு நம்பிக்கையுடன் பாராயணம் செய்தால் மட்டும் போதுமானது. இந்த பாடல் வரிகளில் வரும் வார்த்தைகளில் அசுரன், அரக்கன், பேய்கள், குடல், இரத்தம் என வருவது அனைத்தும் கெட்ட எண்ணங்களையும் பகையையும் மாயையையும் கர்ம வினையையும் குறிப்பதே தவிர இதை படிக்க பயமோ குற்ற உணர்வோ தேவையில்லை. ஒருவருக்கு இருக்கும் பிரச்சனை வேறொருவருக்கு இருப்பதில்லை. எனவே தமக்கென்று ஒரு பாடலை தேர்ந்தெடுத்து தனிப்பாடலாக பாராயணம் செய்யலாம். ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு வேல் மாறலை முழுதும் கண்டிப்பாக தினமும் அல்லது சஷ்டி திதியில் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் செய்யலாம். வேல் வகுப்பின் 16 பாடல்களும் தனித்தனியாக பொருள் புரிந்து படிப்பதற்காகவும் மற்றும் என்ன காரணத்திற்காக படிக்கலாம் என்பதையும் இதற்கு முன்பு வெளியிட்டுள்ள காணொளிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இந்த காணொளியில் ஒற்றை வரி விளக்கங்களாக எளிதில் புரிந்து கொள்ளும்படியாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே வேல்மாறலை ஒரு தற்காப்பு அஸ்திரமாக படித்து பலன் பெறுங்கள். வேல் வகுப்பின் 16 பாடல்களுக்கான ஒற்றை வரி விளக்கங்கள். பாடல் 1. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். வேண்டுவன அனைத்தும் அருள் புரிவாள் வள்ளி. வள்ளியின் விழிக்கு வேல் இணையாகும். எது வேண்டினாலும் தாயுள்ளம் கொண்ட வள்ளி கருணையோடு அருள் புரிவாள். வேண்டுவனவற்றை கேட்டு பெற இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 2. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முலை தெரிக்க வரம் ஆகும். சிறையிடப்பட்ட சங்கிலி அறுபட பூட்டப்பட்ட கால் சங்கிலி தெரித்து நாம் விடுதலை பெற இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 3. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
குகையிலிருந்து காப்பாற்றப்பட, குகைக்குள் திக்கு தெரியாமல் மாட்டிக்கொண்ட நிலையிலிருந்து விடுபட இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 4. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழுத்த உணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். தீயது அழிய நல்லவை வளர, கொடியதை அதைவிட பெரிய கொடியவைக்கு இரையாக்குவது. நமக்குள்ளும் வெளியிலும் இருக்கும் தீமை அழிய இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 5. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். கர்மவினை தீரும். நம் கஷ்டங்கள் தீர, கர்மவினை தேய இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 6. சுடர்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒலிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். ஞான ஒளி வளரும். பிரகாசமாய் ஒளி வீச, வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய, எடுத்த காரியம் கைகூட இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 7. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். துதிப்பவர்க்கு துணையாகும் வேல். யாராவது நம்மை எதிர்த்து நமக்கு கெடுதல் செய்ய நினைத்தால் வேல் நமக்கு துணையாய் இருக்கும். அவரை போன்றவர்களை ஜெயிக்க இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 8. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருப்புகழை படிப்பவர் எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவர். அதர்மம் அழிய, நியாயம் ஜெயிக்க, பகை அறுபட, உண்மை வெல்ல இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 9. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கடற்கு நிகராகும். காலனிடம் இருந்து தற்காப்பு. மரண பயம் நீங்க, விதியை வென்று ஆயுள் நிறைந்து வாழ இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 10. தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். உணவும் பொருளும் அருளும் நிறைந்திருக்க, செல்வம் சேர, வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய, அன்னம் நிறைவுடன் கிடைக்க இந்த பாடலை படிக்கலாம்.
பாடல் 11. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்திரவு பகற்துணையது ஆகும். தனியாக தவிப்பவர்க்கு துணையாகும் வேல். தன்னந்தனியாக எவருடைய உதவி இல்லாமல் சமாளிக்க வேண்டிய எந்த ஒரு சூழ்நிலைக்கும் இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 12. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். அடிமை பழக்கத்திலிருந்து விடுபட, முறையற்ற வாழ்க்கையை சரியாக்க, தீய பழக்கம் மாறி நல்வழி வாழ இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 13. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். குருதி ஓட்டம் சீராக, அடைப்புகளை உடைத்து மீண்டும் நல்ல இரத்த ஓட்டம் சீராய் பாய்ந்து ஆரோக்கியம் பெற, மறுவாழ்வு பெற இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 14. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். விரைவாய் பறந்து வந்து காக்கும் வேல். நினைத்த மாத்திரத்தில் வேகமாய் அதிர்ந்து வந்து நம்மை வேல் காப்பாற்றுவதற்கு இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 15. சினத்தவுணர் எதிர்த்த ரணகலத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். கோபம் கொண்டவர் சாந்தம் ஆக, தவறாக புரிந்து கொண்டு பகையாக மாறியவர்கள் மற்றும் எதிரிகள் விலகிச் செல்ல இந்த பாடலை படிக்கலாம். பாடல் 16. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணி தணிகை மலையான் அனைத்தையும் நடத்துவார். வேலின் கோபம் இங்கு தணிந்தது போல் நம் துன்பத்தையும் தணித்து நமக்கு நிம்மதியை கொடுத்து சகல அருளும் பெறுவதற்கு இந்த பாடலை படிக்கலாம். பாராயணம் செய்யும் முறை: வேல் வகுப்பில் 16 வரிகளை முழுதுமாய் படிக்கலாம். ஒவ்வொரு அடியின் முடிவிலும் திருத்தணியில் என்னும் வரியை சேர்த்து படிக்க வேண்டும். தனியாக ஒரு பாடலை தேர்ந்தெடுத்து அதை மட்டும் 108 முறை படிக்கலாம். இதிலும் ஒவ்வொரு வரியின் முடிவிலும் திருத்தணியில் என்ற வரியை சேர்த்து கொள்ள வேண்டும். வேல் மாறலாக முழு பாடலும் பூரணமாய் படிக்கலாம். முருகனுக்கு உகந்த நாட்களில் படிப்பது விசேஷம். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.